Ayyanar Thunaiயில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். நிலா அப்பாவோட பிளான் வந்து மொத்தத்தில் நிலாவை வந்து ஒட்டு மொத்தமாக அவங்க பொண்ணாவே மாற்றிக்கணுன்றது தான் பிளானே. ஸோ அதனால் வந்து சேரனோட ஃபேமிலியை எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தலாம், சேரனையும் இன்னும் சித்திரவதை பண்ணி அவங்க பொண்ணுக்கிட்டேருந்து ஒட்டு மொத்தமாக சேரனை வந்து பிரிச்சிடணும் அப்படின்னு நினச்சி தான் நிலாவோட அப்பா பிளான் போட்டு நிலாவை போய் அவங்க வீட்டில் பார்த்து அவங்க வீட்டுக்கும் கூட்டின்னு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க அம்மா ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே வந்து வேண்டா வெறுப்பாக தான் சேரனுக்கு வந்து ஒரு அந்த ஆரத்தி தண்ணியிலேருந்து பொட்டு எடுத்து வைப்பாங்க. அப்புறம் உள்ளே போனதும் நிலாவுக்கு வந்து அவங்க அண்ணா பார்த்ததுமே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிடுது. அவங்கக்கிட்ட நல்லா இருக்கியா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சி ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுனால. நிலாவோட அம்மாவுமே என்னம்மா இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறதுனால ரொம்ப அப்படியே ஃபீலிங்காக ரெண்டு பேரும் இருக்காங்க எமோஷ்னலாக. அப்புறம் அவங்களும் கட்டி பிடிச்சி அழுந்துக்கிறாங்க. அப்புறம் நிலாவோட அண்ணா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறதுனால போங்க எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாங்க. எல்லோரும் போய் நிலாவும் நிலாவோட அப்பா சேரன் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறாங்க. அடுத்து நிலாவை வந்து அண்ணா சேரனை வந்து ஆனால் அங்கே யாருமே கண்டுக்கிறதே இல்லை. சேரன் வந்து வாசல்லையே அங்கேயே நின்றுட்டே இருப்பாங்க கிச்சனுக்கு ஓரமாக. அப்புறம் யாரும் கண்டுக்காமல் அவங்களே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்களே ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிட்டு இருப்பாங்க. அப்போ நிலாவுக்கு மட்டும் எல்லாமே பிரியாணி, சிக்கனு, சிக்கன் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, முட்டை அந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் சேரனுக்கு மட்டும் எதுவுமே வைக்காமல் சோறு, குழம்பு, பருப்பு சாம்பார் அந்த மாதிரியே ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு சேரனுக்கு வந்து நமக்கு இப்படியே அங்கே ரொம்ப ஒவ்வொன்று பார்க்குறாங்களே அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. அப்புறம் சேரனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும். ஒரே இடத்துல இருந்துட்டு நம்ம பருப்பு சாம்பார் சாப்பிட்றோம், ஆனால் அவங்களுக்கு மட்டும் சிக்கனு அது இதுன்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் நிலாவும் கண்டுக்கவே இல்லை, சேரனுக்கும் சாப்பாடு வைங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நிலாவும் சொல்லியிருக்கணும், சேரனுக்கும் சாப்பாடு கொடுங்க, ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் கொடுக்குறீங்க, சேரனுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சிருக்கணும். நிலாவும் கண்டுக்காமல் ரொம்ப நாள் கழித்து அவங்க பேரண்ட்ஸ் கூட இருக்கிறதுனால அவங்க நிலா சாப்பிட்டு அவங்க கூடயே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேரனுக்கு வந்து மொத்தத்தில் நிலா ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களோட தாட்டு. நமக்கு என்ன கிடைச்சா என்ன, நிலாவை வந்து நிலா ஹாப்பியாக இருக்காளா அது போதுன்றது தான் சேரன் பார்க்குறாங்க. அடுத்து எல்லோரும் சாப்பிட்டு முடித்து அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க, ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதும் சாப்பிட்டு முடித்து சேரன் வந்து அங்கே டைனிங் ஹாலில் இருக்கிறப்போ தண்ணி எடுத்து குடிச்சிட்ருப்பாங்க. குடிக்கிறப்போ அவங்க அப்பாவும் நிலாவோட அப்பாவும் அண்ணாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா, சாப்பாடெல்லாம் எப்படி நல்லா இருந்துச்சா அப்படின்னு கிண்டல் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் சேரனுக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அவன் பாட்டுக்கு இல்லை நான் போய் காரில் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போவாங்க. ஆனால் உடனே வேணும்னே வம்பு கிழக்கிறதுக்காக நிலாவோட அப்பா இங்கே வாங்க மாப்பிள்ளை வந்து உட்காருங்க, வாங்க சோஃபாவில் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிலாவோட அண்ணா சொல்லுவாங்க, ஏற்கனவே அசிங்கமாக இருக்குது அவன் கூட உட்காந்து சாப்பிட்டதுக்கு, இவன் வந்து நம்மளோட செம்ம உட்காந்து சாப்பிட்றான், ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவரு என் தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணியிருக்கியா, சீ எனக்கு வாயில் சொல்லவே அசிங்கமாக இருக்குது, இதெல்லாம் கண்ணால் பார்க்குறதுக்கு இன்னும் கேவலமாகவும் அசிங்கமாகவும் இருக்குன்னு சொல்லி சேரனோட நிலாவோட அண்ணா வந்து சொல்கிறாங்க. சேரன் அங்கே ரெண்டு பேரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அப்புறம் சோஃபாவில் வேற உட்காருவியா, எங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து தான் பாரேன், அப்படியே கொன்னுடுற உன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்க என்னை ஆளை வச்சு கொன்னுடுவான் அவனை, அந்த மாதிரி இருக்கு எனக்கு, அவனை போட்டு தள்ளிடலான்னு எனக்கு மைண்டு ஃபுல்லாக ஓடுதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அமைதியாக இருடா, ஏன்டா இன்னும் பொறுமையாக இருடா, எதுக்கு தான் இவ்வளோ அவசரப்படுறியோ தெரில, நல்ல ஒரு நாள் வரும் அந்த டைமில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நிலாவோட அப்பா சொல்கிறாங்க. சரி, நிலாவோட அண்ணனுக்கு வந்து அவனை வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்றதான் பிளானு. ஏன்னா அவங்க வந்து பணக்காராக இருக்காங்க, சேரன் வந்து இந்த மாதிரி ஏழையாக இருக்கிறப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக பார்க்க மாட்டாங்கல்ல, அதனால அவனுக்கு கோவம். ஏன்னா இப்படி ஒரு டிரைவர் வந்து நமக்கு ஈக்குவலாக உட்காந்து சாப்பிட்றதும் செய்கிறதும் நம்ம வீட்டுக்கு அவன் மருமகனா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவனை கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க சேரனை. அடுத்து அவனை கீழே உட்கார சொல்கிறாங்க. கீழே உட்காராம அவங்க பாட்டு கிளம்பி போயிடுவாங்க. இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஏன்டா உட்காருடான்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உட்காராம நின்றுட்டே இருப்பாங்க சேரனு. அடுத்து நிலாவோட அண்ணா வந்து கம்பல் பண்ணி உட்காரு உட்காருன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அடிச்சிடுவேன் உட்கார்றா கீழே அப்படின்னு சொல்லி சேரனை உட்கார வச்சு சித்திரவதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களையும் கீழே உட்கார வச்சிருவாங்க. சேரனையும் கீழே தள்ளி தான் உட்கார வைப்பாங்க. சேரன் வந்து ஆனால் அவங்களா உட்கார மாட்டாங்க. நிலாவோட அண்ணா வந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. சேரனும் கீழே அப்படியே உட்காந்துருவாங்க. அடுத்து என்ன எங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து நீ எங்கள் வீட்டு மருமகனாக ஆக பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பேசுவாங்க. நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, என்னெல்லாம் வாய் பேசுனா தெரியுமாடா, அவன் காரில் வர்றப்போ, ஏன்னா நம்ம வீட்டு ஆளுங்களவே நிலா மறந்துட்டாளாம், அவங்க வீட்டு ஆளுங்களை தான் முக்கியமாக பார்க்குறாளாம், அந்த அளவுக்கு அவ அவங்க வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காளாம் அப்படின்னெல்லாம் சொல்கிறான் என்கிட்ட, அவ்வளோ ஓவராக வாய் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பா வந்து நிலாவோட அண்ணா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டு சேரனும் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. கோபமும் வருது. ஆனால் அடித்தா நிலா வந்து தப்பாக ஏதாவது வாய் பேசுனா வந்து நிலா வந்து நம்மளை தப்பாக நினச்சிப்பா, நம்ம இப்போதைக்கு நிலாவோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம், நான் இப்போ ஏதாவது பண்ணி நிலாவுக்கு கோவம் வர்ற மாதிரி பண்ணிட்டேன்னா நிலா வந்து ஒரே அடியாக என்னை வெறுத்துருவா, அப்புறம் நம்ம வீட்டுக்கும் வரமாட்டா, அப்புறம் அவங்க அப்பா பண்ண சவாலில் நான் அவங்க தான் ஜெயிச்சிருவாங்க, அப்புறம் நிலா கோவப்பட்டு இங்கேயே இருந்துறேன்னு சொல்லிடுவா, அதனால வேண்டாம் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், அமைதியாக இருடா சேரா, அப்புறம் ஏதாவது பண்ணி சொதப்பிட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காகவே அவனுக்கு அவனே ஆறுதல் சொல்லிட்டு கண்ட்ரோலாக இருக்காங்க. அடுத்து சேரன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை விடுறீங்களா நான் போகிறேன் எனக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கேட்காம உட்காருறா, நீ இந்த அளவுக்கு வாய் பேசுறியா, நீ எங்கள் வீட்டுக்கெல்லாம் மருமகனாக ஆக முடியாது, கனவுல கூட கேட்காத, எங்கள் வீட்டு எங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு இந்த வீட்டில் இருக்கிற ஷேரெல்லாம் உனக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. ஷேர் வேற கேட்குதா, ஷேர் எங்கள் சொத்துல அப்படின்னு சொல்லிட்டு கை ஓங்குவாங்க நிலாவோட அண்ணா. அப்புறம் கோவத்தில் சேரனும் கையை முறுக்குவாங்க. என்னடா கையெல்லாம் முறுக்குற, அடிக்கிறியா, அடி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவும் அந்த டைமில் சரியான டைமில் வந்துடுவாங்க. அப்புறம் நிலாவோட அப்பா வந்து நிலா வந்ததை பார்த்துட்றாங்க. அவங்க அப்பா உடனே சிரித்து அப்படியே வந்து சமாளிச்சிடுறாங்க. அவங்க நிலாவோட அப்பாவும் அண்ணாவும் சிரித்து சிரித்து அப்படியே சமாளிச்சிடுறாங்க. ரொம்ப நேரமாக வயிறு வலிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணி சிரிக்கிறாங்க. சேரன் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இது என்னடா உலக மகா நடிப்பாக இருக்குது, அப்பனும் மகனும் சேர்ந்து எப்படி நடிக்கிறாங்க பாரு, இது மட்டும் நிலாவுக்கு தெரிஞ்சுன்னா டோட்டலாக வெறுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிறாங்க. நிலா வந்ததும் என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இவர் கீழே உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்போ, இல்லைம்மா காலேஜில் வந்து என்னெல்லாம் ஆக்டிங் பண்ணுவாங்க, மிமிக்ரி பண்ணுவாங்க, அதெல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லி காமிச்சாங்க, அதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் சிரித்து சிரித்து வயிறே வலி அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டு நிலாவும் நம்பிடுறாங்க இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு. ஆமாப்பா அவர் ரொம்ப நல்லா காமெடி பண்ணுவார், நல்லா மிமிக்ரியும் பண்ணுவார், ரொம்ப நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லுவாங்க. ஆமாம்மா நீ சொல்லவே தேவையில்ல, நாங்கள் தான் இப்போ கண்கூடாவே பார்த்தோமே, இந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க மாப்பிள்ளை வாங்க, எந்திரிங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. நிலா முன்னாடி மட்டும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தாங்குவாங்க. நிலா இல்லாத டைமில் கேவலமாக ட்ரீட் பண்ணுற மாதிரி சேரனை ட்ரீட் பண்ணுறாங்க. அடுத்து இப்படி நிலாவும் சேரனை பற்றி எல்லாம் அவங்க அப்பா அம்மா கிட்டே பேசுகிறாங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். அடுத்து எல்லாரும் படுக்க போகிறப்போ நிலா அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனால் அங்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து அவங்க ரூமை பார்க்கறதுனால அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. நான் என் ரூமுக்கு வந்து பல மாதம் ஆச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் ரூமை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்களே பேசிக்கிறாங்க தனியாக ரூமில். அடுத்து அவங்க அண்ணி வருவாங்க. அவங்க அண்ணி என்ன நிலா ரூம்குள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி என்ன பர்மிஷன் எல்லாம் கேட்கணுமா, வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நிலா. அண்ணி வந்து உள்ளே வந்ததுமே என்ன கேட்குறாங்கன்னா, நிலா எப்படி இருக்கு உன் ரூமு, என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல், முகமே அப்படியே பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, என் ரூமுக்கு வந்து பல மாதம் ஆச்சுல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் ரூமை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எப்படி தான் வந்த, அப்பா வந்து உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறப்ப கூட நான் நம்பவே இல்லை, இங்கே உன்னை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், அண்ணாக்கும் சந்தோஷம், எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நீ வந்ததுனால அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணி சொல்லுவாங்க. ஆமாம் அண்ணி, நான் கூட வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் அப்பா பண்ண வேலையால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்பா எப்படி உங்கள் ஊருக்கு வந்தார், எதுக்காக வந்தாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் அண்ணி எனக்கும் தெரியல, எங்கள் சேரன் தான் டிரைவராக கார் டிரைவராக போயிருந்தாங்க. அங்கே அவங்க ஒரு வேலையாக போனப்போ அப்பா அவங்க காரில் ஏறி இருக்காங்க. அப்போ வந்து சேரனும் அப்பாவும் தான் ஒரே காரில் ட்ராவல் பண்ணி தனியாக வந்திருக்காங்க. அப்போது தான் எனக்கு இந்த விஷயம் தெரியும், அப்பா சென்னைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போது காரில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க சேரன். சேரனால தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாவா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொல்கிறாங்க. அண்ணி அது மட்டுமா, இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்கு. அப்பா வந்து என்னை கூப்பிட்றதுக்காக எங்கள் வீட்டுக்கே வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அங்கே எல்லாரு கூடயுமே நல்லாவே பேசினார். எந்த கோவமும் படாமல் நல்லா அங்கே எங்கள் சோழன் அண்ணா வந்து நல்லா சாப்பாடு செஞ்சு போட்டார். சாப்பாடு சாப்பிட்டு அங்கேயே தூங்கினார். ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்ல, ஆனால் ஏசி இல்லாமலே தூங்கினாரு அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. என்ன நிலா சொல்கிற, இவ்வளோ நடந்துச்சா? ஆமாம் அண்ணி, சாப்பிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் நிலா, எப்படியும் எல்லாமே சரியாயிடும், நீ எப்படியும் இங்கேயே இருந்துரு பேசாமல் இதே சான்ஸாக வச்சு, அப்புறம் இதே சான்ஸாக வச்சியும் நீ அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம், என்ன அண்ணி சொல்ல சொல்கிறீங்கன்னா, நீ தான் சேரனை விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அது ஏதோ கட்டாயம் மாதிரி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட வேலைக்கொசரம், அதை வந்து அப்பா கிட்ட சொல்லிடு அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க. என்ன அண்ணி சொல்கிறீங்க, இதெல்லாம் சொன்னால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி நிலா சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை நிலா, நீ சொன்னாதான் சரியாக இருக்கும், நீ இங்கே இருந்துருவில்ல, அங்கே போய் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே அண்ணி அங்கே கஷ்டப்படுறேன், நீங்கள் வந்து ஒரு நாள் பார்த்ததுக்கு வேணால் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம், நான் அங்கேயே இத்தனை மாதமாக நான் தங்கி இருந்திருக்கேன், அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சோழன் அண்ணாவை நான் என் அண்ணன் மாதிரி தான் பார்க்குறேன், பல்லவனை என் குட்டி தம்பி மாதிரி தான் பார்க்குறேன், எல்லாருமே அங்கே என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க, எதுவுமே இல்லைன்னா கூட அங்கே ரொம்ப நிம்மதியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரி நிலா, ஆனாலையும் நீ அப்பா கிட்ட சொன்னேன்னா அப்பாவும் உன் மேலே எந்த கோவமும் இல்லாமல் மனசுக்குள்ளே எந்த வெறுப்பும் இல்லாமல் இருப்பாங்கள்ல, உன்னையும் ஏற்றுப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக பழைய மாதிரி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிலா வந்து தயங்குறாங்க, எப்படி இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனாலையும் அவங்களுக்கு வந்து பல்லவனை, சோழன், பாண்டியன், சேரனை எல்லாரையும் விட்டுட்டு அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு மனசு வரல. இன்னொன்று என்னென்னா, சென்னையிலேயே வேலை பார்க்கணுன்னு தான் நிலாவுக்கு ஆசை. அதனால தான் எல்லாம் நிலா வந்து அங்கேயே இருக்கேன்னு சொல்லி அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அண்ணி சொல்கிறாங்க, நீ அப்பா கிட்ட சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க, இங்கேருந்தே கூட நீ வேலைக்கு சென்னைக்கு போவ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, நான் இப்போதைக்கு சொல்கிறதா இல்லை, வேண்டாம் விடுங்க அப்படின்றாங்க. சரி நீ சொல்லலைன்னா என்ன, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் விடுங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அடுத்து சேரன் வந்து வெளியே இருப்பாங்க, வீட்டுக்கு வெளியே அங்கே நடந்துகிட்டே ஏதோ யோசிச்சுட்டே இருப்பாங்க. இந்த ஆள் என்ன தான் பிளான் போடுறாரு என்னன்னே ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணுவாங்க. பாண்டியனுக்கு கால் பண்ணால் அவங்களே ஏற்கனவே காதல் மயக்கத்தில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. காலையில் வானதி கிட்ட பேசிட்டு வந்ததை நினச்சிட்டு பாண்டியன் வெளியே நடந்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் சேரன் வந்து கால் பண்ணிவிடுவாங்க. அந்த ரிங்டோனை கேட்டு பாண்டியன் பயந்துடுவாங்க. இவன் வேற இந்த டைமில் நேரங்கெட்ட நேரத்தில் கால் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுவாங்க. என்னடா எப்படி இருக்க, உங்கள் மாமனார் வீடெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, ஹாப்பியாக இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நான் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்றப்போ, ஆமாம் ஆமாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. தெரியும்டா தெரியும், எப்படா வெளியே போவான் இவன், எப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கலாம்னு இல்லை நினச்சிருப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சரி சொல்லு மாமனார் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நல்லா தான் இருக்குது, ஆனால் இந்த ஆள் ஏதோ ஒரு பிளானோட தான்டா இருக்காரு, ஆனால் அந்த பிளான் என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. ஆமாவா, சீக்கிரமாக அது என்னன்னு கண்டுபிடிடா, அப்புறம் இல்லைன்னா உன்னை சாவடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ வேற பீதியை கிளப்புற, அமைதியாக இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீ தானே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்ன, உங்கள் மாமனார் இப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா நீ செத்து தான் போகுவ அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை வச்சுட்டு அமைதியாக இருடா பாண்டியா, சும்மா சும்மா அதே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. சரிடா சொல்லலை, நீ வந்து அங்கே உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாண்டியன். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஆனால் பிளான் வச்சுருக்காங்கடா இந்த நிலாவோட அப்பா, என்னை ஏதாவது அந்த பிளான் மட்டும் என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும். நிலா வந்தால் அப்படியே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி தாங்குறாங்க, நிலா இல்லைன்னா மட்டும் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அதுதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. நிலா முன்னாடி மட்டும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தாங்குறவங்க ஏன் இல்லாதப்ப அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டுடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. அதுதான் உன்னை பிடிக்கலல்ல அவருக்கு, அதனால தான் அப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, பின்ன உன்னை தூக்கி கொஞ்சுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. என்னவோடா உன்கிட்ட ஆறுதல் பேச வந்தால் நீ ஒரு பக்கம் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. சரி நீ வந்து தனியெல்லாம் சாப்பிட்றாத, அப்புறம் சாப்பிட்டேன்னா விஷம் எது வச்சுட்டு போகிறாங்க, எல்லாரோடும் சேர்ந்தே சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ இருக்கிற இதில் நீ வேற பீதியை கிளப்பி விட்ற, அமைதியாக இருடா, அவங்க அந்த அளவுக்கு கீழே இறங்கி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இல்லை நீ தான் சொல்கிறல்ல அவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சரிடா இந்த ஆள் ஏதோ பிளான் பண்ணுறாங்கடா, அது என்ன பிளான்னு தான் என்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நிலா வந்து அங்கே அவங்க ரூமில் இருந்துட்டு எல்லாத்தையும் பழைய நினைவுகள் எல்லாம் வருது அவங்களுக்கு. இந்த ரூமில் நான் எப்படியெல்லாம் இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லா திங்ஸையும் எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி போய் உட்காந்து பார்க்குறாங்க. நான் இந்த இதில் தானே நான் தினமும் ரெடி ஆகிட்டு போவேன், எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், இந்த ரூமில் எவ்வளோ நினைவுகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த டைமில் சேரனும் ரூம்குள்ளே வருவாங்க.
ரூம்குள்ளே வரட்டான்னு சொல்லி கேட்பாங்க. ஆ வாங்க, தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அடுத்து பாருங்கள், இதான் என் ரூமு, இதெல்லாம் என் திங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. ஆமாம் ஆமாம் தெரியும், நான் வந்திருக்கேனே, நான் தான் ஏற்கனவே ஒரு டைம், ஆனால் இந்த திங்ஸ் எல்லாம் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் இந்த ரூமில் தான் நான் ஒரு டைம் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக பேசியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி விடுவாங்க. ஆமாம் ஆமாம் எனக்கும் ஞாபகம் இருக்குது லாஸ்ட்டாக நம்ம பேசினது அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லுவாங்க. இன்னும் நீங்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஷாக்காக கேட்பாங்க. அதில் என்ன இருக்குது, அதெல்லாம் பேசினதுக்கப்புறம் தானே நான் உங்கள் கூட வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க, என்ன பண்ணுறீங்க இப்போது, தூங்குறீங்களா, நான் வெளியே போய் தூங்கிக்கவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க வெளியெல்லாம் தூங்குறீங்க, இங்கேயே ரூம்லேயே தூங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க வேண்டாம், நான் போய் காரில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேண்டாம், இங்கேயே படுங்க, எதுக்கு நீங்கள் கார்ல எல்லாம் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லுவாங்க. நிலாக்கு வந்து நிலா சேரனுக்கு வந்து நிலா வந்து எல்லா பொருளையும் எடுத்து காமிப்பாங்க. இது என் காலேஜ் ஃபோட்டோ, இது என் சின்ன வயசு ஃபோட்டோ, நான் இதெல்லாம் இந்த சின்ன வயசுல இந்த கிஃப்டெல்லாம் வாங்கினேன், இந்த ப்ரைஸ் எல்லாம் வாங்கினேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து காமிப்பாங்க. அந்த டைமில் சேரன் வந்து நிலாவை வந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, எவ்வளோ அழகாக இருக்கா, இந்த தருணத்துக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், நீ எப்படி சந்தோஷமாக இருக்கணும் நிலா, நான் அதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நிலாவை பார்த்து அவங்க பேசுகிறதவே வாயவே பார்த்துட்ருப்பாங்க. அந்த பொருளெல்லாம் நிலாவும் அவங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து காமிச்சிட்ருப்பாங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ நல்லா எப்படி இருந்தேன் பாருங்கள், இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க, என் ஆசைக்காக என் கனவுக்காக தான் நான் இப்போ அங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சேரனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியும். திரும்பியும் அதை வந்து சொல்லி காமிக்கிறாங்க. நான் எப்படியாவது ஒரு வேலைக்கு போயே ஆகணும், நான் அந்த வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன்கிட்ட சொல்கிறாங்க. சேரன் சொல்கிறாங்க, ஆமாங்க உங்களுக்கு இருக்க திறமைக்கு நீங்கள் எங்கேயோ போக வேண்டியவங்க, வந்து எங்கள் வீட்டில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போய் இதில் இருக்குது, நான் ஒன்றும் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லையே, நான் தான் உங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் போய் என்னங்க இவ்வளோ பெரிய பங்களா மாதிரி இருக்குது வீடு, எங்கள் வீட்டில் குட்டி வீடாக இருக்குது, நீங்கள் அதுலேயும் சமாளிச்சுட்டு இத்தனை நாள் இருந்துட்டீங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு அவ்வளோ இவ்வளோ பெரிய வீடு இருந்துமே எனக்கு என்ன சந்தோஷம் இருந்துச்சு, அங்கே இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சோழன் அண்ணா என் அண்ணா மாதிரி என்னை பார்த்து, என் அண்ணா மாதிரி என் அவங்க தங்கச்சி மாதிரி என்னை எப்படி பார்த்துக்கிறாங்க, பல்லவன் கூட என் தம்பி மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே படுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. திரும்பியும் இல்லைங்க இங்கேயே படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சரி ரெண்டு பேரும் ஒரே ரூமில் அங்கே படுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து சேரனுக்கு வந்து ஒரே சந்தோஷம், நிலா கூட அங்கே ஒரே ரூமில் படுக்கிறது. நிலா வந்து எப்படியோ சொல்லிட்டாலே அப்படின்றது. நிலாவோட இன்டென்ஷன் வந்து என்னென்னா, அவ தான் சேரனால தான் நிலா இங்கே அவங்க வீட்டுக்கு போயிருக்கா, இவ்வளோ எடுத்து சொல்லி அப்பா மனசை மாற்றிருக்காங்கன்றதுனால தான் நிலாவுக்கு வந்து சேரன் மேலே ஒரு குட் இம்ப்ரெஷன் வந்ததுனால ஒரே ரூமில் படுக்க சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கீழே படுத்துப்பாங்க, நிலா மேலே படுத்துப்பாங்க. சேரன் வந்து ஏதோ யோசிச்சுட்டே படுத்துட்ருப்பாங்க. நாளைக்கு இவங்க அப்பா என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, என்ன தான் பிளான் வச்சுருக்காங்கன்னு நாளைக்கே எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து யோசனையிலேயே படுத்துட்ருக்காங்க. ஏன்னா சேரன் வந்து அவங்க அப்பா பண்ணுறதெல்லாம் எதுவுமே, அவங்க அப்பாவோட பிளான் எதுவுமே தெரியாதனால அவங்க கன்ஃபியூஸ்லேயே இருக்காங்க. அதே ஞாபகத்திலேயே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்தடுத்து வர்ற எபிசோடில் நம்மளும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்து வர்ற எபிசோடை நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.